நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனால் கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை வச்சு தான் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 27 நட்சத்திரம் இருக்குங்க. ஒவ்வொரு கிரகம் மொத்தம் நவ கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. மூல நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. மூல நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 19வது நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அஸ்வினி, மகம், மூலம் இது மூணும் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரங்க. கேதுவோட நட்சத்திர வரிசையில மூலம் நட்சத்திரம் 3வது நட்சத்திரங்க. இந்த மூல நட்சத்திரம் முழுமையாக தனுசு ராசியில இருக்கு. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்ப குருவோட ஆதிக்கமும் கேதுவோட ஆதிக்கமும் இவங்களுக்குள்ள அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரம் வந்து பார்க்க எப்படி இருக்கும்னா 9 நட்சத்திரம் சேர்ந்த தொகுதியாக வானத்துல தெரியுங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்க வால் மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தேளோட கொடுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வடிவத்துல நம்ம வந்து ஆகாயத்துல பார்க்கலாம். இது வந்து அனுமன் பிறந்த நட்சத்திரம்ங்க. நம்ம ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பலம் தெரியாது, அடுத்தவங்க எடுத்து சொன்னாதான் அவங்களோட பலம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்குங்க. யாராவது ஒருத்தங்க இவங்களை உங்களால முடியும், உங்களால முடியும் அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து ஒரு என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை துணை இவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி அமைஞ்சிட்டாங்கன்னா இந்த மூல நட்சத்திரக்காரங்க கட்டாயம் வாழ்க்கையில ஜெயிச்சே தீருவாங்கங்க. அதே மாதிரி பெத்தவங்க கிட்டையும் பெரியவங்க கிட்டையும் ரொம்ப மரியாதையா நடந்துக்குவாங்க. பெத்தவங்களை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்த மூல நட்சத்திரக்காரங்க ரொம்ப சிறப்பா இருப்பாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் அநியாயம் நடந்துருச்சுன்னா அதை வந்து தட்டி கேட்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுக்கு சுயமரியாதை ஒரு இடத்துல கிடைக்கலன்னா அந்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய இடமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டு வந்துருவாங்கங்க. தன்மானத்துக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம்ங்க. இளம் வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுக்கிரதசை வந்துருங்க. சுக்கிரதசை வந்துட்டனால இவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். நிறைய பேர் சினிமா துறைக்கு போகணும், நிறைய கலைகளை கற்றுக்கணும் அப்படின்னு வந்து கற்று வச்சுக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுக்கிரதசை வந்து கொடுக்கும். நிறைய சின்ன வயசு குழந்தைங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சிங்கரு இந்த மாதிரி நிறைய டிவி ப்ரோக்ராம்ஸ்க்கெல்லாம் சின்ன வயசுலேயே போகக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் சுக்கிரதசை அவங்களுக்கு இளமையிலேயே வந்துடுதுங்க. சீக்கிரம் அவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் அந்த அவங்களுக்கு கிடைச்சிரும். சுக்கிரன் நன்றாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குங்க. நல்லா தூங்கணும், நல்லா அதாவது நல்லா சத்தாக சாப்பிடணும், நல்லா தூங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குருவும் சுக்கிரனும் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த தூக்கம் இவங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா அந்த தூக்கத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் தூங்க முடியாது. வீடு வாகனங்களுக்கு நல்லா கிடைக்குங்க. நிர்வாகத்தில் மிகச்சிறந்தவங்களா இவங்க இருப்பாங்க, புத்திசாலிகளாக இருப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை குழந்தைகள் கிட்ட ரொம்ப பாசமாக இருக்காங்க. இவங்களுக்கு குடும்பம் தான் உயிர். பெற்றவங்களை எந்த அளவுக்கு முக்கியமாக பார்த்துக்கணுமோ அதே மாதிரி வாழ்க்கை துணை குழந்தைகளுக்காகவும் இவங்க வந்து தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணிப்பாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குங்க. அதாவது பார்க்கறதுக்கு அமைதியாக இருந்தாலும் இவங்க வந்து தைரியசாலிகளாக இருப்பாங்கங்க. கடவுள் பக்தி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்குங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சிவில் இன்ஜினியர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. செய் நன்றி மறவாதவர்கள். ஒரு சின்ன உதவி யாராவது செஞ்சாங்கன்னா கூட அந்த உதவியை இவங்க வந்து மறக்கவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேமிப்பு அப்படிங்கிறது முக்கியங்க. வரவுக்கு மீறி செலவு பண்ணுவாங்க. குறிப்பாக நண்பர்களுக்காகட்டும் அந்த வரவுக்கு மீறி செலவுங்கிறத மட்டும் குறைச்சிக்கிட்டு சேமிப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா வயதான காலத்துலேயே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. கட்டாயம் வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கணும் இந்த மூலத்தை பொறுத்த வரைக்கும். இல்லை அப்படின்னா திரும்ப அந்த வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டங்க. வெளிநாடு போனால் மூல நட்சத்திரக்காரங்க கடல் தாண்டி போனாங்கன்னா கட்டாயம் அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. அதனால கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எல்லா துறைகளை பற்றின அறிவும் இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வெளியவே காமிச்சிக்க மாட்டாங்க. உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள் இந்த மூல நட்சத்திரக்காரங்க. இந்த மூல நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து செவ்வாயோட கர்மப்பதிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு அப்பா சைடில் 3 தலைமுறை, அம்மா சைடில் 3 தலைமுறையில் பார்த்தீங்கன்னா 2 கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா 40 வயசுக்குள்ள வாழ்க்கை துணை இழந்தவங்க, அதாவது கணவனையோ மனைவியோ இழந்தவங்க அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருமணம் ஆகாதவங்க, இல்லை திருமணம் ஆக டிலே ஆனவங்க இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பூர்வீகத்தில் இருக்கிறது வந்து இல்லை பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாவது பூர்வீகத்தை இழந்தவங்களா இருப்பாங்க. நிறைய மூல நட்சத்திரக்காரங்க முழுசாவே அவங்க பூர்வீக சொத்தை இழந்துடுறாங்க. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த பூர்வீக சொத்து இருக்கும். அதுவுமே இவங்க அந்த இடத்துல போய் செட்டில் ஆகணுங்கிற விஷயத்த இவங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மூல நட்சத்திரக்காரங்க பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, இவங்களுக்கு சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணக்கூடாதுங்க. குறைஞ்சது ஒரு 23 வயசுக்கு மேலதான் இவங்களுக்கு திருமணம் பண்றது ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா இவங்க இல்லைன்னா அடுத்தவங்களை நம்பி வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களால இவங்களோட கேரக்டருக்கு அடுத்தவங்களை நம்பி வாழணும் அப்படின்னா அது சாத்தியமே கிடையாதுங்க. அதனால மூல நட்சத்திர பெண்கள் திருமணத்துக்கு முன்னாடி படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு திருமணம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வந்து இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் பிடிக்கும். நல்ல கருணை குணம் இருக்கும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். அதாவது இவங்க யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்றதுனால இவங்களால வந்து குடும்பத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாதுங்க. அதனாலேயே இவங்க ப்ராப்ளம்ஸ் நிறைய வந்து வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் குடும்பத்துலேயாகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இவங்களுக்கு இதாகுங்க. ஆனால் மனசுக்குள்ள நிறைய அன்பு இருக்குங்க. அந்த அன்பை வந்து இவங்களுக்கு வெளிக்காட்ட தெரியாதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட கேது வந்து இவங்களோட நட்சத்திர அதிபதியாக வரனால இவன் முதல் திசையே வந்து பார்த்தீங்கன்னா 7 வருடம் கேது திசைங்க. அடுத்து 20 வருடம் சுக்கிர திசை. சுக்கிர திசை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்கும்லாம் பொருந்தாதுங்க. அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா அந்த சின்ன வயசுலேயே நிறைய கலைகளை கற்றுக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து உண்டாக்கியவங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இவங்களுக்கு 6 வருஷங்க, சந்திரதசை 10 வருஷம், அஞ்சாவது செவ்வாய் தசை 7 வருஷம் வருதுங்க, ஆறாவது ராகதசை 18 வருஷம். இந்த மூல நட்சத்திரக்காரங்க தன்னோட வாழ்க்கையில வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா அதை மிஸ் பண்ணாம இருந்தாங்கன்னா ராகு தசையிலலாம் இவங்க வந்து உச்சகட்ட வளர்ச்சி அடைஞ்சு அமைதியா வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்குங்க. இவங்க வழிபட வேண்டிய சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதஞ்சலி சித்தர். இவரோட ஜீவசமாதி வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல இருக்குங்க. பதஞ்சலி முனிவர் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திர நாள்ல முக்கியமான வேலைகளை செய்யக்கூடாதுங்க. பூச நட்சத்திரக்காரங்களை ஃப்ரெண்ட்ஸாக கூட நீங்கள் வச்சுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
பூசம் நட்சத்திர பெண்களை திருமணம் பண்ணாமல் இருக்கிறதும், பூச நட்சத்திரம் வாழ்க்கை துணையாக செலக்ட் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான தெய்வம் அப்படின்னா இந்திரன். இந்திர வழிபாடு, நிருத்தி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயருங்க. ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். அப்போ மூல நட்சத்திரனால ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். தினமுமே அனுமன் வழிபாடு, அனுமன் சாலிசா, அனுமனோட பாடல்கள் கேட்கறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா மராமரம். இது ரொம்ப ரேரான மரங்க. ஒரு சில கோயில்களில் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்தையும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கோயில்களுக்கு போயிட்டு அந்த மராமரத்துக்கிட்ட இருந்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான நாய் அப்படின்னு பார்த்தோம்னா, விலங்கு அப்படின்னா நாய்ங்க. நாய்க்கு வந்து உணவு கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கான பறவை அப்படின்னா செம்பருந்து. செம்பருந்து படத்தை அடிக்கடி பார்த்துக்கிறது, செம்பருந்து அப்படிங்கிறத ஃபோட்டோவாக வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பூ வெண் சங்கு மலர், சங்குப்பூன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த வெள்ளை கலர் இருக்க சங்குப்பூவை ஒரு நீங்கள் வந்து வளர்த்துறது ரொம்பவே நல்லது. அந்த பூவை வந்து உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு சாத்தி வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான உணவுப் பொருள் அப்படின்னா பலகாரம் அப்படின்னா அதிரசம். அதிரசம் நீங்கள் சாப்பிட்றது உங்களோட பிறந்த நட்சத்திரமான மூல நட்சத்திரம் வரனால அதை வந்து தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பழம் கொய்யா. கொய்யாவை வந்து தினமும் ஒரு கொய்யா பழம் சாப்பிட்றது ஆரோக்கியம்னு டாக்டர் சொல்கிறாங்க. அது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் வந்து கொடுக்குங்க. உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா மிளகு வடை, அதாவது மிளகு போட்டு அதிகமாக மிளகு போட்டு செய்யக்கூடிய வடை, அதை வந்து நீங்கள் உணவுல சேர்த்துக்கிறது தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னா ஸ்ரீ சிங்கீஸ்வரர் அப்படின்னு மப்பேடு, பூந்தமல்லியில் மப்பேடுங்கிற ஊரில் ஸ்ரீ சிங்கீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மயூரநாதர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. இது வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கும் உண்டான கோவில். இது என்னைக்கு போகணும்? உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளான மூல நட்சத்திர நாள் அன்னைக்கு போகணும். அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவில்கள்னு பார்த்தோம்னா திருமாந்துறை சிவனும் ஆச்சாள்புரம் சிவன், இந்த ரெண்டு சிவ வழிபாடும் உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னா கட்டி, தொழுவம், கொட்டகை, மாடுப்பட்டி, ஆடுபட்டின்லாம் சொல்லுவாங்களே, அங்கெல்லாம் போயிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி சீத்தாப்பழம் சாப்பிட்றது, திராட்சை சாப்பிட்றது, திராட்சையை தானம் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான கலர் அப்படின்னா பிரைட் எல்லோ கலரும் பிளாக் கலரும் உங்களுக்கு ரொம்ப சூட் ஆகுங்க. அந்த நிறங்களை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது.
இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 3 நட்சத்திரங்கள், அதாவது விதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா 3 சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்தில் நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்கள் என்ன கடமையை செய்யணும், நீங்கள் வந்து என்ன மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த 3 நட்சத்திரங்கள் தாங்க. அப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்கள் 3 நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலேயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்லை பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.